இங்கே ரொம்ப நாளாக போதிக்கலாம் போதிக்கலாம்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன் விளையாண்மைக்க ஆசைப்பட்டேங்க மூணு பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா பயங்கரமாக நான் வாய்ப்பே தெரில பார்த்தா ஒருத்தர் சொல்கிறாரு உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு பேச பண்ண வைக்கிறாங்க என்ன பண்ண வைக்கல வீட்டுக்கு போய்சிக்கிறார் அப்புறமா இதெல்லாம் வந்து முக்கிய விருந்தினர் நல்லமே போதகர் எங்களுக்கு எங்களை வழி நடக்கிற இந்த தேவிதா பாஸ்டர் நல்ல ஒரு எங்களுக்கு எங்கள் ஆவிக்கு அடக்கமாகறாரு எங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் ஆனால் காயத்தில் ரொம்ப கண்ணாகும் எங்களுக்காக வந்து கண்ணாபம் எல்லாத்தையும் பண்ண தெரியும் எங்களுக்கு பொறுப்பை பொறுப்பு உணர்ச்சியை அண்ட் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓடியன்ஸ்பாவில் சின்ன ஒரு திருக்குறிய தான் ஆனால் அவற்றை அபிஷேகம் பண்ணார் அதுபோல் நம்ம பெரிய பெரிய ஊழியர்காரங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு தடவை சொல்கிற பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு ஆட்கள் இருப்பாங்க நான் அப்படி வீட்டில் அவரை அவர் வந்து விட ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அதுவும் எழுதி சர்ச்சி பெரிய பெரிய டினாம் சென்டர் அசன்கிட்ட வந்துருக்காரு அதே சமயத்தில் நிறைய அனுபவங்கள் அவருக்கு இருக்கு இதே போல் நான் அவர்கிட்ட என்ன கற்று என்னா ப்ரேயர் எனக்கு வாழ்க்கையில் ப்ரேயர் ரொம்ப கம்மியாக இருந்தது அதனால அவர்கிட்ட ஆவியான வந்து வழிநடக்குறாரு அவர்கிட்ட வந்து அந்த ஸ்பிரிட் எனக்கு வேணும் அந்த அபிஷேகம் எனக்கு வேணும் நிறைய ஜபம் வேணும் நடித்தளம் வந்து தான் டெல்லியா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லீனு என்னன்னு கேட்டால் தேவனுடைய சமூகத்தை கத்தோடைய சமூகத்தை நிற்கிறவன் நான் அப்படின்னு எல்லா ஊழியரும் சுரேஷ் விஷயத்துல ரொம்ப ரொம்ப அறவணிதான் ஏன்னா எங்களை வந்து எங்களை விட இவங்க ரெண்டு பேரை வந்து ப்ரேயர் லீட் பண்ணா ஸ்டார்டிங் ப்ரேயர் ஓகே இது வந்து முன் தான் ரொம்ப டைம் முடியாது இது இருத்துட்டீங்க எனக்கு வேற அடவுருன்னு நீ சொல்ற உங்களுக்கு ஒவ்வொரு மணிதான் பாக்க

பிரசங்கத்தை பார்த்து பார்த்து நான் கொஞ்சம் ஆவிக்குரிய இதில் வந்ததுனால கேஷுவலாக பேசலாம் பார்க்குறேன் கொஞ்சம் என்ன தப்பாக இருக்குதுங்க ஒரு மாதிரி பேசுனான்னா பிரசங்கத்தை பார்த்து ரொம்ப ரீசெண்டான பிரசங்கத்தெலாம் பார்த்து டீசெண்டான ஜனங்களுக்கு பேசுகிற அளவுக்கு வந்து வரலான்னு பார்க்குறேன் ஆனால் நான் அந்த அந்த இதுலேருந்து வருதுனால பிரசங்க என்னென்ன யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தா தான் அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் ஜான் ஸ்டார்ட்னு ஒருத்தர் பிரச்சனை வந்து ஐ பிலீவ் ஸ்பீச்சிங் சொல்லிட்டு புக்க எழுதி அதெல்லாம் பயங்கரமாக பேசிடல பிரசங்கத்தை நான் நம்புறேன் பிரசங்கத்தில் அவ்வளோ இருக்கு மேன் சிறப்பு சர்புதாரியாக நம்ம செஞ்சது அப்படியே யூப்லாம் பிரசங்கத்தையும் செஞ்சாங்க ஆஹ் பிரசங்கத்தில் அவ்வளவு இருக்கு அபிஷேகத்தை பற்றி பேச அபிஷேகம் சொல்லும் போது நான் பேசும்போதெல்லாம் ஊழியருக்கு கனம் பண்ணுறதை பத்தி நீங்க எடுத்துக்கிறேன் சரிங்களா அபிஷேகம் அப்படின்னு நான் பேச போகிறேன் வசனங்கள் எழுது போகிறேன் அதை ஊழியர் கனம் பண்றதை குறித்து கொஞ்சம் விவரமா நான் பேசுறேன் அப்போ அத வந்து அபிஷேகம் தான் வரும் சரிங்களா அப்போ நீங்க கொஞ்சம் கவனமா அதை கவனிக்கணும் அபிஷேகம்னு சொல்லும் போதெல்லாம் ஊழியர் கனமன்றம் எடுத்துக்கொள்வோம் ஒன்று சாமில் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐந்து ஆறு சவுலின் தொங்கலை கொண்ட நிமித்தம் அவன் மனது அழிந்து கொண்டிருந்தது அவன் தன் மனுஷரை பார்த்து கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாறாக அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்னுடைய வாழ்க்கையில நான் அதிகமா வந்து இந்த வார்த்தை என்னை வந்து ரொம்ப கூடிய காரணம் எப்படி கனம் பண்ணுன்றத வந்து இந்த தாவதியின் வாழ்க்கையில நான் கத்துருக்கேன் அதன் விளைவு வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் நல்லா இருக்குது காரணம் இதில் பார்த்தீங்கன்னா அதோடய சூழ்நிலை ரொம்ப வேற டைம் ஆகுதுங்கள சூழ்நிலை வந்து ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பின்னணி பார்த்தீங்கன்னா எங்கன்னா தாவியில வந்து ரெண்டு தடவை இல்லை அதுக்கு மேற்பட்ட தடவை அவ்வளோ பார்த்தோம் சவுலுக்குள்ள பார்த்தா அசுதாவி அவனுக்குள்ளே வந்துச்சு சரிங்களா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அசுதாவியும் அவனுக்குள்ளே வந்தது அது கத்தரவா பரவிடப்பட்ட ஆவின்னு போட்டிருக்குது ஆனால் கத்தரை அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அசுதாவியெல்லாம் ஆள் கிடையாது நம்ம ஃப்ரெண்டு சுரேஷ் இருக்காரு இவரு இல்லை வெள்ள சுரேஷ் நம்ம கூப்பிடணும் புதுசாக பேர் வச்சு அவர் சொல்லுவாரு கத்துற விட தாவி அழுவனா அப்படின்னு கேட்பாங்க எனக்கு அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு டச் பண்ணிச்சு ஆ கத்துற விட தாவி ரொம்ப நல்லவனா பாத்தீங்கன்னா கொல்ல வந்தவனே என்ன பண்றானா டீட்டெயில் நான் சொல்றேன் பாருங்க தாவி குறித்த அந்த சவுல எந்த அளவுக்கு அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் எந்த அளவுக்கு நம்ம வந்து கனம் பண்ணானா கடைசியில அவன் எலும்புகளை எடுத்துட்டு போய் நல்லா இருக்க மாட்டான் நீங்க நம்ம பார்த்தோம்னா நிறைய காரியங்கள் இருக்கு நான் சொல்றேன்

சவுல வந்து ரொம்ப அழகழிச்சு அப்படின்னு பாக்கணும் இந்த இடத்துல பண்ண கத்தால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷ பட மாட்டேன் இங்க என்ன நடக்குது பாருங்க பாருங்கண்ணா இவன் கத்தவால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தான் இவன் கிட்ட ஒரு வார்த்தை கத்த சொல்லியிருந்தா அச்சிட்டு இருப்போம் ஆனா கர்த்தர் அது செய்யு அப்போ பைபிள்ல கர்த்தரால் அப்படியே வரப்பட்டுப்பட்ட ஆவி சோழ இது பண்ணிச்சுன்னா என்ன அர்த்தம்னா கர்த்தர் அனுமதிச்சா அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது அனுமதிச்சா என்ன அர்த்தம்னா அவன் வந்து கர்த்தி கையை பிடிச்சிருந்தா சவுல் கையை பிடிச்சிருந்தாருன்னா அதை விட்டு போயிட்டான்ல இவன் தட்டி விட்டு போய் நம்ம பிள்ளைங்க நம்ம பாடல பிள்ளைங்க ஓடி போய் எதாவது அடிய அடிப்படங்க அந்த மாதிரி அடிபட்டவங்கதான் சொல்லுவோம் சரிங்களா அப்போ இவன் மொத்தம் ஆறு வசனங்கள் ஒன்று சாமல் ஒன்று சாமரில் இருபத்தி நாலாம் மதி வரும் ஆறாம் வருஷம் பத்தாம் வசனத்துலையும் தனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட வரமே தனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட வரமே அப்படின்னு வரும் ஒன்று சமரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதுல இருபத்தி பதினொன்னு பதினாறு இருபத்தி மூணு இந்த வசனம் எல்லாம் பாத்தீங்கன்னா அடி கட்டிக்கு அடி கட்டிக்கு சொல்ற வார்த்தை தாவி இது சோழ பார்த்து சோழ குறித்து அவர் காத்தாரால் அபிஷேகம் பண்ணப்பட்டது அவர் காத்தாரால் அபிஷேகம் பண்ணப்பட்டது இதே நம்ம பாஸ்டர் எடுத்துக்கணும் நம்ம விசுவாசி எடுத்துக்கணும் அவர் என்ன தப்பு பண்ணிட்டான் அவதா ஐயே பாஸ்டர் தீஞ்சி தொங்குது வாயி அப்படின்னு சொல்லி அவங்க அவரை வச்சு பேசுறத பாத்தி சொல்றாரு தொங்குது வாயி

நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றே ஒன்று வீட்டிலேருந்து இந்த எனக்கு வந்து விவரத்தை சொல்லுவேன்னா அந்த டைம் நீங்கள் கொடுக்குறீங்க சரிங்களா விவரத்தை சொல்ல முடியுமான் டைம் அவரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஒரு ஊழியக்காரை கடைசி வரைக்கும் ஊழியக்காராகவே பார்த்தீங்கன்னா உங்கள் கிறிஸ்தவ ஜீவியம் ஆண்டு வருவங்களுக்கு இருக்கிற உறவு உங்கள் வீட்டு என்னுடைய ஆசீர்வாதம் எண்ணிக்கை தப்பவே இந்த வெள்ளையோ ஏன் இதை நான் சொல்லணும் கொஞ்சம் ஒரு ஒரு ஊழியக்காரையோ ஒருத்தரையோ நீங்கள் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்ன அது இப்படிதான் வீடு அவர் தப்பே பண்ணா கூட சரி அவர் ஊழியர்காராக பாருங்க சரி நான் ஒரு தடவை தானே சொல்லலாமே அவர் தப்பு தானே பண்ண இருக்கேன் சொல்லலாமே அப்படின்னீங்கன்னா நான் அவன் சொல்றேன் உதாரணம் சொல்றேன் இப்போ போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது அட்வொகேட் டிபா உத்தியோகம் இருக்குது டாக்டர் உத்தியோகம்லாம் இவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் பாருங்க போலீஸ் வந்து எப்பவுமே குற்றநோயே பார்த்துன்னு இருப்பாங்க குற்றநோயே பார்க்கறதுனால அவங்கக்கிட்ட நீங்கள் போய் மனசாட்சி எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது மனிதாபிமானத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது அதே சமயத்தில் ஒரு அட்வைகேட் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அந்த அட்வொகேட் கிட்ட உங்களை எப்படி பார்ப்பானா பொய்யானதான் தான் பார்ப்பாங்க நிலப்படாதே அந்த கூட

இன்னும் நீ ரொம்ப பேசுனா உன் தெரியாத உன் குறைந்தபடியும் வளர்த்து ஏன்னா அவங்க ஊழியர்கிட்ட அவன் லேசான கூடாது எல்லாரையும் அவங்க யாரும் இருக்காங்கன்னா அவங்களோட மனநிலமா இருக்கு அப்போ கிறிஸ்தவராக அவங்களுடைய மனநிலை ஊழியர்கார உறுத்தி எப்படி இருக்குது ஏன்னா நான் சொல்றேன் கருதுனா கத்தருக்கு ஒரே ஒரு வழி இந்த பூமியை ஆசிர்வதிக்கணும் இந்த ஜனங்களை காப்பாற்றணும் இந்த ஜனங்களுடைய ஜீவனை ரசிக்கணும் அப்படின்னா ஊழியக்கார தவற யாருமே கிடையாது ஊழியக்கார யாருமே கிடையாது நீங்க ஊழியக்காரங்களை மட்டும் எடுத்துட்டே இந்த பூமியை பாத்தீங்கன்னா பூமி சபிக்கப்பட்ட இடமா இருக்கும் வேற வழியில் கர்த்தர் அவங்கதான் சரி அவங்க இடத்துல சொல்றாரு அவங்க என் வாயாகிறாங்கன்ற யாரு ஊழியர்காரங்க வாயாகிறாங்கன்ற என் வாயாகன்ற வந்து ஜனம் வந்து என்ன பண்ணாங்க எங்க ராஜா உங்க கேட்டாங்க அந்த இடத்துல என்ன சொல்றாரு தெரியுமா இன்னும் தள்ள சாமி என்னதான் தருந்தாங்கன்றது அப்போ கர்த்தர் தன் ஊழியக்காரர்கள் எப்படி பாக்குறாருன்னா தன்னை போல பாக்காரு பாருங்க அவரு இதே பாச படித்ததுனால அவர்கிட்ட எல்லாத்தையும் கற்றுனால அவர் சொல்லுவார் இந்த குறிப்பிட்ட வந்தா தேவனுடைய சிங்காசனம் தேவனுடைய சிங்காசனம் இதுல நீ கர்ஜிக்கணும் இதுல நீ பேசணும் நீ பேசும் போதே என்ன பண்ணும் தேவனை நம்பிட்டு இருந்தாரு தேவனுடைய பிரதிநிதி நானே தேவனுடைய ஊழியரான தேவனுடைய அதிகாரத்தோடு பேசுகிறார் அப்படிப்பட்ட ஸ்தானம் இது ஊழியர்கள் எப்படி கனம் பண்றோம் தான் சொல்றேன் இந்த போலீஸ போல அட்வொகேட்டை போல டாக்டர் போல டெலிவர் போகல அப்படின்னு சொல்லக்கூடாது நான் ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க பண்ணுறாங்க தெரியாது அறியாமல் நான் கூட நிறைய பார்த்து சொல்லிக்கிறேன் நிறையா இது பண்ணிக்கிறேன் அதெல்லாம் வந்து பேச்சு வாக்கில் வரோம் அப்புறம் நான் யோசிக்கிறேன் அங்கே எதனால் பப்பா பேசுகிறோமா பப்பா எதுனா நம்ம எதனா சொல்லிடுறோமா அப்படின்ற ஒரு ஆதரவு கூட இது பண்ணுறது உதரவை வந்து ஒரு வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸ் என்ன சொல்கிறேன் உங்கள் பிள்ளைங்க முடப்பண்ணா ரொம்ப ஒரு பயங்கரமான பாரதிப்பில் நம்ம குழந்தை திறந்துருக்குதுன்னா

எனக்கு வந்து எனக்கு வந்து சவுளுடைய சவுளின் தொங்கல் அடுத்தது வரைக்கும் தான் எனக்கு தாவையை பத்தி அவ்வளவு பண்ண திராவிட அதுக்கப்புறம் பார்த்தா ஆரியபை ரொம்ப இதுவாச்சு பாருங்க ஆரிய பை கேக்கும்போது பாக்குறேன் சவுலின் எலும்புகளை அடகம் பணம் பண்ணறதுக்கு போய் அந்த எலும்புல தான் அடங்கம் பண்ணி வசனம் வசன எடுத்து வந்திருக்கேன் எனக்கு பாருங்க சவுளுடைய எலும்புல எடுத்து போய் நேரடியா இவரே போய் எலும்புல எடுத்து ஆளுங்களை வச்சு அவனுடைய என்ன பண்றாங்கன்னா இவங்க செத்துட்டாங்க செத்து செனால அவனுடைய ஆட்கள் வந்து அவனுடைய சரீரங்கள் வந்து தலைமறைவான பண்ணிட்டு இருக்காங்க வச்சுருக்காங்க ஆனா தாவி ஜனதம் அவங்களுடைய எலும்புகள்லாம் அது ஒரு ஒரு சாபம் ஒண்ணு வருது அந்த இஸ்ரேலுக்கு அந்த சமயத்துல தேவம் என்ன பண்றாருன்னா போய் விசாரிக்கலாம் தாவி மூணு வருஷம் தாண்டி வருது அந்த இடத்துல விசாரிக்கும் போது சொல்றாரு இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு என்ன பண்ணா கிபி இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு இஸ்ரேலு ஒரு சாபம் எதனால வந்துன்னா அந்த கிபியா ஜனங்க வந்து உடன்படிக்கை பண்ணிருந்தாங்க அந்த உடன்படிக்கை பண்ணி விரோதமா சவுல் என்ன சூழ்நிலா இருக்கும் யூதாவிக்கும் பண்றதுக்காக வைராக்கி கொண்டு அந்த ஜனங்களை வந்து ஒடுக்குறதுனால ஏதோ பண்ணிடுறான் அதனால இந்த தஞ்சம் வந்ததுன்னு கத்த சொல்ல அதுக்காக இப்படியால இருக்கிற ஜனங்களை போய் சந்திச்சு பேசுறான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னும் போது இசை ஜனங்களை யாரு எதுவும் பண்ணல சௌலின் குடும்பத்துல ஒரு ஏழு பேர் என்ன பண்ணுங்க தூக்கி போடுங்க கத்திருக்கணும் அப்படின்னும் போது என்ன பண்றான் தவிர அதுக்கேற்ற மாதிரி சில உடன்படிக்கை நல்ல யோனா பிள்ளைங்களை மட்டும் காப்பாத்திட்டு பிள்ளைங்க மட்டும் காப்பாத்திட்டு சவுலின்னுடைய குடும்பத்துல சார்ந்த ஏழு பேர் தூக்கி போடணும் தூக்கி போட அங்க வந்து அந்த பிள்ளைங்க எல்லாம் மனமேல இருந்து போடுறாங்க கூட அவங்க பணம் ஆயிடுறாங்க அதை வந்து சவுலனுடைய பாதுகாக்கலாம் பாதுகாக்க போது இதெல்லாம் பார்க்கும் போது அப்படியா இந்த அளவுக்கு இந்த அபிகாரத்தை கனம் பண்ணிடுறது பாத்தீங்கன்னா அந்த அந்த பிள்ளைங்க இடத்துல போற போகும்போது தாவில் ஓடி என்ன எலும்புகளையும் அவனுடைய எலும்புகளையும் எடுத்து அந்த பிணவங்களோட சேர்த்து அவனுடைய தகப்பனுடைய கலர் நடிகா சத்தா ஏன்னா இது வந்து லேசில வந்து இத பார்க்க அவனு லேசா எதுக்கு நடக்கல சவுள அந்த அளவுக்கு அவனை வெறி கொண்டு தொடரணும் எத்தனை இடத்துல பசி பட்டின சுத்தீங்கன்னு தான் தெரியுங்களா இந்த மாதிரி ஆளுக்கும் மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு நம்மளுக்கு கூட ஒரு சில சமயத்துல தோணும் ஆனால் அவன் அந்த அளவுக்கு அபிஷேகத்தை கவனம் பண்ணும் அந்த அளவுக்கு அபிஷேகத்தை கவனம் பண்ணும் லேசான விஷயம் கிடையாது பாருங்க ஏன்னா அந்த அபிஷேகத்தை குறித்த கிரணம் அவனுக்கு என்ன என்ன என்னத்தை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிதனுடைய சந்ததி ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததியா இதனுடைய விவரம் பயங்கரமானது ஏசு கிறிஸ்துவனுடைய சந்ததிய அளவுக்கு அவன் அபிஷேகத்தை கிரணம் பண்ணதுனால வந்த விலை இதே சவுளனுடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சவளனுடைய சாப்டர் முடிச்சு சாப்டர் முடிச்சு இது எதை காட்டுதுன்னா கத்தர ஆள் அபிஷேகம் பண்ண அந்த அபிஷேகத்தை கனம் பண்ண தவுள் தவறணும் நான் கொடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை ஒன்று குழந்தையாது ரெண்டு குழந்தையா பத்தாம் அதிகாரம் ஏன் மூணு அஞ்சு அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு பவுல் சொல்கிறாரு நம்முடைய போராதங்கள் மாம்சத்துக்கு எது வராமல் படங்களை நெல்மூரா மாதத்தில் எதிர்த்து தேவ பலங்கள் சில சமயங்களில் நான் சரியா பேசணும்னா எனக்கு தெரியல டைமுக்கு அது இது சரியா கொடுக்க முடியல இருந்தாலும் நம்ம சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன் எங்களுடைய கோழாயர் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாகாமல் அகங்களை நிர்மூலமாக்குறது தேவ பலம் உள்ள வராது அவைகளால் நாங்கள் தர்க்கங்களை தேவனை அறிய அறிவுக்கு விரோதமாக என்பது எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவின் கீழ்படியே சிறைப்படுத்துவா என்ன சொல்றாருன்னா நம்ம பெரும்பாலான ஆட்கள் நம்ம என்ன பண்றோம்னா மாம்சிகமா பார்த்து மாம்சிகமா பார்த்து சொல்லுங்க பேசா நான் கூட மாம்சீகமா பார்த்து சொல்லுங்க முடிவுனா அவ்வளவுதான் வேலை ஆக பார்த்து அவங்க விசுவாசா அதுதான் முஞ்சிச்சு அவ்ளா அது வேலை ஆகாது அந்த சர்ச்சையா அப்படாது அப்படி நம்ம பேசுறோம் அவரா அப்படி நம்ம பேசுறோம் இதெல்லாம் எதாவது

இருக்கா அப்படின்றத வந்து கரெக்டா கொடுத்தாங்க தாவிது கொடுத்த அந்த கணத்தை சவுலு அசட்ட பண்ணும் அசட்ட பண்ணதோட விளைவு நம்ம சந்ததிய ராஜ்யத்தை எழுந்தது மகிமை எழுந்தது முடிவு பயங்கரமானது அதனால நம்ம எப்படி இன்னும் கூட பாருங்க நான் இன்னை வரைக்கும் ஊழிய காரணம்னு வரும்போது மனுஷன் என்ன அபிஷேகம் அப்படின்னு பார்க்க தோணும் அதே போல நம்மளை நடத்துகிற ஆட்கள் ஒரு சின்ன வேலை செஞ்சா கூட சரி சின்ன வேலை சின்ன எதனா நம்மளுக்கு ஜெபம் பண்ணியிருப்பாங்க நம்மள வந்து சில எதனா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இவங்க போய் பாருங்க எதனா புக்கு கொடுத்துருப்பாங்க சில சில காரியங்களை நம்மளுக்கு நம்ம கிட்ட வந்து எதனா பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு காரியத்தை வச்சு அவங்க நம்ம என்ன பண்ணுவாங்க ஜோ